om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் சோதனை காலத்தையும் கஷ்ட காலத்தையும் முடிச்சு வச்சு உனக்கான நல்லதை செய்வதற்காக தான் இப்போது உன் அப்பன் பழனி முருகன் உன் கண்களில் பட்டுள்ளேன் என் செல்வமே. அந்த நல்ல விஷயத்தை செய்வதற்காக தான் நானும் உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களின் அருமை பெருமை தெரியாமல் அவங்க இருக்கும்போது அவர்களை அலட்சியப்படுத்தி வெறுத்து பேசிவிட்டு அவர்கள் இல்லாத போது அதை நினைத்து வருந்துவதால் போனது திரும்ப வந்துவிடுமா என்ன? எப்போதும் எதுவுமே இருக்கும்போது அதை திருப்திகரமா ஏத்துக்கிட்டு அதை சந்தோஷமா அனுபவிச்சு வாழு. இல்லாத போது அதை நினைச்சு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு நீ அழுகுவதால் எதுவும் திரும்ப கிடைத்து விடாது என நான் சொன்னதை மறந்து விட்டாயா என் செல்வமே? பொருளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, அருகில் இருக்கும் போதே அனைத்தையும் ரசிக்க பழகணும். அனைத்துக்கும் உரிய மதிப்பையும் மரியாதையும் கொடுத்து பழகணும் என் செல்வமே. நீ எல்லாருக்கிட்டையும் அன்பா பேசுவேன், ஒழுக்கமா தான் இருந்துக்குவேன்றத உன் தாய் தந்தையரிடம் நிரூபிக்க வேண்டும். அதே போல உன்னை பெத்தவங்களோட பேரை காப்பாத்துவேன்றதுக்கு ஏத்தாற் போல உன்னுடைய செயல்களை சிறப்பானதாக அமைத்து கொள்ள வேண்டும். உன்னை பெற்றவர்களுக்கு மட்டும்தான் நீ கடமைப்பட்டுள்ளாயே தவிர வேறு யார் உன்னை பத்தி என்ன குறை சொன்னாலும் அவர்களுக்கு நீ யார் என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தையும் கடமையையும் நான் உனக்கு கொடுக்கவில்லை என் செல்வமே. தேவையில்லாமல் உன்னை குறை கூறுபவர்களிடம் போய் நல்லவன் நிரூபிப்பதற்காக நீ நேரத்தை வீணாக்காதே. ஏனெனில் இந்த உலகில் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை முழுவதுமாக அறிந்த உன் அப்பன் முருகன் நான் சொல்றேன். உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க உனக்கு எதிர்த்து பேச மாட்டாங்க, உனக்கு எதிராகவும் பேச மாட்டார்கள், நீ நினைச்சது தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் உன்னை புரிந்து கொள்ளாத மனிதர்கள் தான் நீ அப்படி, நீ சரியில்லை, நீ செஞ்சது தவறு, நீ தப்பா பேசுற, அப்படி செய்யற, இப்படி செய்யறன்னு உன்னை பற்றி ஒன்றுக்கு பலவாறாக குறை சொல்லி குற்றம் சாத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். யார் எப்படி இருந்தாலும் நீ ஒருபோதும் யாருக்கும் துரோகம் செய்து விடாதே என் செல்வமே. பேசுறவன் பேசட்டும், குறை சொல்றவன் சொல்லட்டும், விமர்சனம் செய்பவர்கள் செய்து விட்டு போகட்டும். ஆனால் எப்போதும் யாருக்கும் துரோகத்தையோ ஏமாற்றத்தையோ உன் மூலமாக நீ கொடுத்துவிடக் கூடாது என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். ஏன் தெரியுமா? துரோகம்ங்கிறது ஒரு ஆழமான கத்தியை போன்றதுதான். அந்த கத்தியை வச்சு மற்றவங்களை குத்தும் போது, மற்றவங்களுக்கு துரோகம் செய்யும் போது ரொம்ப சுகமா சந்தோஷமா இருக்கும். ஆனா வேறு யாராவது அந்த துரோகம் எனும் கத்தியை கொண்டு உன்னை குத்தும் போது தானே அது உனக்கு கொடூர வலிகளை தரும். நீ செய்யறதெல்லாம் உனக்கு திரும்ப கிடைக்கும்னு நானே சொல்லியிருக்கேன். நீ யாருக்காவது துரோகம் செஞ்சினா அது பல மடங்காக உன்னிடம் திரும்ப கிடைக்கும் போது அந்த வலியையும் வேதனையையும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என் செல்வமே.
எந்த ஒரு தெளிவில்லாத கேள்விக்கும் எந்த ஒரு புரியாத சூழ்நிலைக்கும் கஷ்டமான வாழ்க்கைக்கும் சிறந்த விடையாக இருப்பது மௌனம் மட்டும்தான். சூழ்நிலை சந்தர்ப்பம் எது சரியில்லைனாலும் சரி, உனக்கு பிடிக்காதவங்களே உன் எதிரில இருந்து பேசினாலும் சரி, அல்லது உனக்கு பிடிச்சவங்க ஏதாவது உன்னை பற்றி குறை சொன்னாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் உன்னுடைய பதில் என்பது எப்போதும் மௌனமாகவும் புன்னகையாகவும் மட்டுமே இருந்தால் நிச்சயமா உன் வாழ்க்கையில நீ ஜெயிச்சிடலாம். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் சரியான பதிலாக இருப்பது புன்னகையோடு கூடிய பொறுமை மட்டும்தானே. உனக்கு மற்றவங்க பிடிச்சதை சொன்னாலும் சரி, பிடிக்காததை சொன்னாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு மௌனமாக அந்த இடத்தில் இருந்து விட்டால் அப்புறம் அதை சரி செய்யலாம், இல்லை அப்படியே கூட விட்டுடலாம். அதை விட்டுட்டு யாரோ உன்னை பத்தி ஏதோ குறை சொல்லிட்டாங்கன்றதுக்காக நான் அப்படி இல்லை இப்படி இல்லை, உங்களுக்கு தெரியுமா, நீங்க தான் அதை செஞ்சீங்க இதை செஞ்சீங்கன்னு உன்னை உனக்கு எடுத்துக்காட்டுவதற்கு பதிலாக அவங்களுக்கு பதில் சொல்லி நிரூபிக்க போய் அவர்கள் செய்த தவறை அவர்களுக்கு சுட்டி காட்ட போய் கடைசியில் நீயே கெட்ட ஆளாக மாறிவிடுவாய். எல்லாரும் உன்னையும் எதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கு பதிலா மற்றவங்க உன்னை பற்றி இல்லாததையும் பொய்யையும் புறம் பேசுவதையும் பற்றி சொல்லும் போது நீ அமைதியா பொறுமையா இருந்துரு. உன் சார்புல உனக்கு பதிலா நான் அவர்களுக்கு பதில் சொல்லுவேன் என் செல்லமே. நீ வாழ்க்கையில தடுமாறும் போது உன்னை தாங்கி பிடிக்கக்கூடிய சக்தியாக உன் அப்பன் murugan நான் இருக்கேன். அதே நேரத்துல தீய நட்புகளின் காரணமாக நீ தடம் மாறி போக நினைத்தாலும் அல்லது கஷ்டமான சந்தர்ப்பத்தாலும் சூழ்நிலையாலும் என்ன செய்வதென தெரியாமல் தடம் மாறி போக நினைத்தாலும் உன்னை தட்டி கேட்கும் முதல் ஆளாகவும் உனக்கான உண்மையான நண்பனாகவும் உன் அப்பன் murugan நான் எப்போதும் இருப்பேன் என் செல்வமே. ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், சரியா புரிஞ்சுக்கோ. தேவையில்லாமல் யாரோ உன்னை ஏதோ சொன்னாங்கன்ட்டு முட்டாள்களிடம் போய் நீ வாக்குவாதம் செய்வது எப்படி தெரியுமா இருக்கும்? உன் கன்னத்துல வந்து உட்கார்ந்த கொசுவை நீயே அடிப்பது போல்தான். என்ன நீ அப்படி கன்னத்தில் சட்டென்று அடிக்கும்போது அந்த கொசு சாகிறதோ இல்லையோ, ஆனால் உன் கன்னத்தில் அறை விழுவது உறுதிதானே. அதே போலதான் முட்டாள்களிடமும் அறிவில்லாதவர்களிடமும் வீண் வம்பு பிடிவாதம் செய்பவர்களிடமும் போய் நீ வாக்குவாதம் செய்யும் போது அந்த வாக்குவாதம் வெற்றி பெறுகிறதோ இல்லையோ, ஆனால் நிச்சயமாக அது உன் மனசுல கவலைகளையும் கஷ்டத்தையும் கொடுத்துவிடும். அதனால்தான் முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதமோ வீண் விவாதமோ தேவையில்லாத பதில்களோ பேச வேண்டாம் என சொல்கிறேன். உன்னை பெத்தவங்களுக்கு நீ நல்லது செஞ்சினா உன் பிள்ளைங்க உனக்கு நல்லது செய்வாங்க. உன்னை பெத்தவங்களுக்கு நீ கஷ்டத்தை கொடுத்த, கவலைகளை கொடுத்த, கடமையை சரியா செய்யலைனா நாளைக்கு அதையே தான் உன் பிள்ளைகள் உனக்கு திரும்ப செய்வார்கள் என்பதை புரிந்து கொண்டு இன்று முதலாகவே உன் வாழ்க்கையில நீ செய்ய வேண்டிய கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியா செஞ்சிடு. உன் பெற்றோர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் சரியாக கொடுத்து விடு என் செல்வமே. எதிர்காலத்தை பத்தி நினைச்சு நீ கலங்கும் போதெல்லாம் நீ நினைக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுதான். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையை வழி நடத்தி சென்ற நானு இனிமேலும் உன் வாழ்க்கைக்கு வழித்துணையாய் இருப்பேன். இத்தனை நாள் நீ என்னிடம் கேட்டா எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடந்தது.
நீ பிறக்க வேண்டும் என என்னிடம் கேட்டாயா? அல்லது இந்த பெற்றவர்களிடம் நான் போய் இருக்க வேண்டும், இந்த வீட்டில் நான் வாழணும், அந்த வீட்டில் நான் அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், இங்க நான் படிக்கணும், அங்க திருமணம் செய்யணும் என எதையுமே நீ பிறப்பதற்கு முன்பாக என்கிட்ட வந்து கேட்கல. ஆனா எல்லாவற்றையும் உனக்கு செய்து கொடுத்த நான் இப்போதும் இனிமேலும் உன் வாழ்வில் நடக்க வேண்டிய விஷயங்களையும் உனக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களையும் சரியாக செய்து முடிப்பேன் என் செல்வமே. நிறைய பேர் இருக்காங்க. நீ மனசு வருத்தத்தோட இருக்கும்போது உனக்கு ஆறுதல் சொல்றது போல உன் கண்ணு முன்னால பேசிக்கிட்டு உனக்கு பின்னால உன்னை கேலி பேசி சிரிக்கக்கூடிய மனிதர்கள். அதனாலதான் நீ வருத்தப்படும் போது வேதனைப்படும் போதும் கூட கவனமா தெளிவா இருக்கணும். யாருக்கிட்ட போய் ஆறுதல் கேட்கிறோம், யாருக்கிட்ட போய் உன் கஷ்டத்தை சொல்றாங்கிறதுல நீ உறுதியாக இருக்க வேண்டும் என் செல்வமே. உன்னிடம் ஆறுதல் சொல்வது போல சொல்லிவிட்டு உனக்கு பின்னால போய் நீ சொன்னதையெல்லாம் சொல்லி சொல்லி கேலி பேசி சிரிக்கும் மனிதர்களுக்கு மத்தியில் நீ யோசித்து பேச வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. எந்த காரணம் கொண்டும் அடுத்தவர்களிடம் போய் ஆறுதல் தேடாதேன்னு நான் சொல்றதின் காரணமும் இதுதான். எல்லாரும் உன்னை போல உண்மையாகவே ஆறுதல் சொல்லக்கூடிய அனுசரணையா இருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள் என் செல்வமே. உன் கண்ணுக்கு முன்னால வேணா அவங்க நல்லவங்களா தெரியலாம், உனக்கு அன்பையும் ஆறுதலையும் தரக்கூடியவர்களாக இருக்கலாம். ஆனால் உனக்கு பின்னால உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் என்னென்ன பேசுறாங்கன்னு நான் மட்டும்தானே அறிவேன். எப்போதும் உன் வாழ்க்கையை நீ உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போ. அதுல உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தா அதை உன் அப்பன் murugan என்கிட்ட சொன்னீனா அதை உனக்கேற்றாற் போல நான் மாற்றி தருவேன். அதை விட்டுட்டு எனக்கு அது பிடிக்கல இது சரியில்லைன்னு மனிதர்களிடம் போய் நீ சொன்னால் யாரால் உனக்கு எதைத்தான் மாற்றி தர முடியும்? உன் வாழ்க்கைக்கான மாற்றுதலையும் முன்னேற்றத்தையும் தேறுதலையும் கொடுக்கக்கூடியவன் உன் அப்பன் murugan நான் தான் என்பதில் முதல்ல நீ தெளிவாக இருக்க வேண்டும். உன்னை கண்டுகொள்ளாத மனிதர்களிடமும் நீ கண்ணீர் விடும்போது அதை செவி சாய்க்காத மனிதர்களிடமும் போய் நீ கத்தி கதறுவது வீணான விஷயம்தானே. உன்னை விட்டு விலகி போன மனிதர்களிடம் போய் நீ விளக்கம் கேட்கவும் வேண்டாம். உன்னை அள வைத்த மனிதர்களிடம் போய் நீ ஆறுதல் தேடவும் வேண்டாம். உனக்கென ஒரு லட்சியத்தை வைத்துக்கொண்டு அதை அடைவதில் மட்டும் முயற்சியாயிரு. மற்ற எல்லா விஷயங்களையும் உதறி தள்ளிவிட்டால் உனக்கு எல்லா சமயங்களிலும் உறுதுணையாய் நான் இருந்து உன் வாழ்க்கையை நீ நினைச்சது போல அமைச்சு கொடுப்பேன். நல்லதே உனக்கு நடக்கும்படி நான் உனக்கு துணையாய் இருப்பேன். ஓ முருகா.